இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எது தேவனுக்கு பிரியமானது என்று சொல்லி வேதத்தின் வாயிலாக கற்றுக் கொடுக்கிற நான்காவது காரியம் எடுத்தவங்க வாசிங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்று. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராவது வசனத்தை எடுத்தவங்க வேகமாக வாசிங்க.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
ரைட். ஆண்டோடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். இப்ப நான்காவது ஆண்டவர் சொல்லுகிறார், எதுக்கு தேவனுக்கு பிரியமானதுங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமானது சத்தியத்தின் மூலமா கற்றுக் கொடுக்கிறோம். ஏன்னா ஏன் கர்த்தருக்கு பிரியமான செய்யணும்னா, நம்ம ஜெபம் கேட்கப்படுவதற்கு, அவர் நம்ம கூட இருக்கிறதுக்கு, அவர் நம்ம கைவிடாமல் இருக்கிறதுக்கு, சத்துரு நம்மளை ஜெயிக்காம இருக்கணும் அப்படின்னா நான் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணுங்கிறத ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு கற்றுக் கொடுத்தார். சரி, இப்ப எது கர்த்தருக்கு பிரியமானதுங்கிறதுல இன்றைக்கு நான்காவது காரியம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற மேல் அவர் பிரியமா இருக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு பயந்துங்கும் போது வேதம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேத வசனத்துல நம்ம வாசிக்க முடியும். அப்ப எந்த ஒரு மனுஷன் தீமையை வெறுக்கிறானோ அவன் நினைக்கிறான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறான் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்ப நாம் தீமையை விட்டு நாம் விலகி இருக்கிறோமா? பாவத்தை விட்டு நாம் விலகும் பொழுது ஆண்டவருடைய பிரியமான ஒரு நடக்கை நாம் வாழ முடியும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்ப நல்லா கவனிங்க. அப்ப எப் யாருக்கு ஆண்டவர் அல்லது யாருக்கு ஆண்டவர் ரொம்ப பிடிக்கும், எந்த நபர்களை ஆண்டவருக்கு பிடிக்கும் என்பது நான் காத்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. பாவத்தை விடாம காத்திருந்து பிரயோஜனம் இல்லை. விளங்குதான் உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க, ஆண்டவர் எப்படியாவது என் வாழ்க்கையில நன்மை செய்வார், ஆண்டவர் எங்களுடைய குடும்பத்துல இந்த பிரச்சனையை மாத்திடுவாரு, ஆனா நான் சேஞ்ச் ஆக மாட்டேன், ஆனா என் வாழ்க்கையில ஆண்டவர் சேஞ்ச் ஆக்கணுங்கிறது தவறான ஒரு வழி. புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
நான் மாறாமல் என் பிரச்சனை மாறணும்னு விரும்புவது தவறு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
மாற வேண்டும் என்று நினைப்பது என்று காத்திருப்பது பிரயோஜனம் இல்லை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு அநேகர் அதைத்தான் செய்யறாங்க. ஆனா அவங்க மாற மாட்டாங்க. ஆனா என் வாழ்க்கையில ஆண்டவர் என் வாழ்க்கையில மாற்றத்தை தரணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ மாறாம உன் வாழ்க்கையில மாற்றம் கிடைப்பது கடினம். ஏன்னா நீ மாறினாதான் நான் உன் கூட வர முடியும், நான் உனக்குள்ள வர முடியும், நான் உன் மேல பிரியமா இருக்க முடியும். உனக்குள்ள நான் வந்து உன்னை மேல உன் மேல பிரியமா இருந்தாதான் உன் வாழ்க்கையில இருக்கிற காரியங்கள்ல நான் மாற்றத்தை கொடுக்க முடியும். அப்ப ஆண்டோட வார்த்தை தெளிவா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் டைரக்டா காத்திருக்கிறவங்களுக்குன்னு ஆண்டவர் சொல்லல, காத்திருக்கிறவர் மேல் பிரியப்படுன்னு சொல்லல, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல். அப்போ நல்லா கவனிக்கணும். பயந்து கர்த்தருக்கு பயப்படுற பயங்கிறது நமக்கு தெளிவான ஒரு சத்தியத்து மூலமா ஆண்டவர் கற்றுக் கொடுக்க. நீதிமொழியில வாசிச்சிருக்கிறோம் இல்ல, ஆண்டோடைய வார்த்தையை நம்ம தெளிவா கற்றுக்கொள்ள முடியும். அப்ப எப்படி கர்த்தருக்கு பயந்து வரும்போது தீமையை நான் வெறுக்கிறேனா, என் வாழ்க்கையை நான் தீமையை வெறுத்திருக்கிறேனாங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும், அறிஞ்சிருக்கணும். நம்ம தீமையை வெறுக்க வசனம் சொல்றபடி நான் ஆண்டவருக்கு பயந்து நடக்க, ஆண்டவருக்கு பயந்துன்னா நம்ம நினைச்சிடும் அந்த பெரிய மனுஷர்களை கண்டா அல்லது நம்முடைய கட்சி கொடுக்குறவங்களை கண்டா ஒரு பயம் இருக்கும், ஐயோ அவங்க வராங்களே. அந்த பயங்களை ஆண்டவர் எதிர்க்கிற எதிர்பார்க்கிற பயம் என்று சொன்னால் தீமையை வெறுக்கிறது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நீங்க வாசிங்க, புரியும் உங்களுக்கு. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிங்க.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்.
ரைட், விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அதே நேரத்துல நம்ம எப்படின்னா தீமைங்கும் போது என்ன இருக்கான்னா பாவம் செய்வது மாத்திரம் தீமை கிடையாது. இன்னொரு வசனம் கூட இருக்கு, நீதிமொழிகள் மூணு ஏழு வாசிங்க.
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
விளங்குதா? பாவம் மட்டும் இல்ல, தற்பெருமை கூட கூடாதுங்கிறாரு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிறைய நேரத்துல பாவம் நான் பாவம் செய்யலையே, ஆனா பெருமை இருக்கா, தற்பெருமையான காரியம் நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது. அதான் வார்த்தை அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்ல, உன்னை நீ என்ன செஞ்சிடாத ஞானி என்று நாதே.
என்ன?
ஒரு சில நேரங்கள்ல இன்னைக்கு உலக மனுஷர்களை பாத்தீங்கன்னா உலகத்தின் மனுஷரை இன்னைக்கு பெருமை பாராட்டி ஒரு கூட்டம் கடந்து செல்கிறதை பார்க்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, வார்த்தையில் தெளிவாய் சொல்லுகிறது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. ஏன்னா அப்போ நமக்குள்ள ஏன்னா பிசாசானவன் பெருமையினாலதான் விழுந்து போனான். அப்போ நம்ம வாழ்க்கையில ரெண்டு விதமான காரியத்துல இருக்கும். நீ பாவம் செய்யல, ஆனா உனக்கு திறமை இருக்குன்னு நம்ம பிசாசு என்ன செய்வான், நம்மளை நம்முடைய காரியங்களை சுயமாய் செயல்பட செய்வான். அப்படிதான் ஏவாளை சுயமாய் செயல்பட வச்சுட்டான். நீ பெஸ்ட், உன்னை போல யாரும் செய்ய முடியாது, நீ எல்லாத்துலயும் சிறந்து விளங்குற. ஆனா ஆண்டவர் சொல்ற தேவ பலன் இல்லாம என்ன செய்யற? அதனாலதான் முதல்ல நான் புரிந்து கொள்ள வேண்டும், தீமையை விட்டு விலகி கர்த்தருடைய கிருபைக்கு எந்த மனுஷன் காத்திருக்கிறார்களோ அவர்கள் மேலதான் ஆண்டவர் பிரியமா இருப்பாரு. இன்னைக்கு அநேகர் தேவனுக்கு சமூகத்துல காத்திருக்கேன்னு சொல்லிட்டு போராடி ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்க முடியும், நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ஆண்டு சமூகத்துல காத்திருக்க முடியும். அதாவது தேவனுக்கு பிரியமாய் நடக்காம பாவத்தை விடாம ஆண்டவர் பாதத்துல காத்திருக்க முடியும். பாவத்தை விடாம ஆண்டவர் சமூகத்துல நம்மளால ஜெபிக்க முடியும். ஆனா பதில் வராது. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
பாவத்தை விடாமல் காத்திருக்கவும் முடியும், ஜெபிக்கவும் முடியும். முடியுமா இல்லையா?
முடியுண்ணே.
முடியும், ஜெபிக்கவும் முடியும், பதில் இருக்காது. புரியுதா புரியல? தே ஆனால் தேவனிடத்திலிருந்து பதில் இருக்காது, அதான் முக்கியம். புரியுதா?
ஆமாண்ணே.
அது எந்த சூழ்நிலையிலும் வராதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை பாவத்திலிருந்து நம்ம சொல்லும்போது பிசாசு பதில் கொடுக்குவான், ஆனால் தேவன் பதில் கொடுக்க மாட்டான். தேவன் பதில் கொடுக்க மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாவத்தை விடாம காத்திருக்கவும் முடியும். நான் ஆண்டவருக்காக காத்திருக்கேன்னு சொல்லவும் முடியும். ஆண்டு சுமத்துல உமக்காக நான் காத்திருக்கேன்னு ஜெபத்துல கூட நீங்க சொல்லிடலாம். ஆனா பதில் கிடைக்காது. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டு நம்மோட வார்த்தைகள் தெளிவா சொல்லுறாரு. அப்போ முதல்ல நான் எப்படி காத்திருக்கிறவங்க அவங்க பிடிக்குங்கிறத புரியணும். அதுக்கப்புறம் தான் இந்த என்னென்ன காரியங்களை நன்மை செய்வாருங்கிறத நம்ம பார்க்கலாம். காத்திருக்கிறவர்களுக்கு என்ன நன்மை செய்வாருங்கிறது அடுத்தாலதான். ஆனா நான் எப்படி காத்திருக்கேங்கிறது எனக்கு தெரியணும்ல. அப்ப நான் தீமையை விட்டு விலகாம, எனக்குள்ள இருக்கிற சுயத்தை விட்டு விலகாம, பாவத்தை விட்டு விலகாம, தீய ஐக்கியங்களை விட்டு விலகாம, துன்மார்க்க ஐக்கியத்தை விட்டு நான் விலகாம, நான் ஆண்டவர் பாதத்துல நான் காத்திருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவருக்கு பிரியமா நம்ம வாழாம நம்ம ஆண்டோட சமூகத்துல நான் காத்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு நமக்குள்ள சுயம் இருக்கான்னு பாருங்க, பாவம் இருக்கிறான்னு பாருங்க, மறைவான பாவம் இருக்கான்னு பாருங்க, என் இருதயத்துக்குள்ள எப்படிப்பட்ட பாவங்கள் எதுவும் குடியிருக்கிறதான்னு பாருங்க, என் இருதயத்தை தேவன் தான் ஆளுகை செய்யறாரான்னு பாருங்க. ஒவ்வொன்றையும் நம்ம ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுறாரு தேவ கிருபை. ஏன்னா நம்ம காத்திருக்கும் போது கோபம் எரிச்சல் வரக்கூடாது, ஆண்டவர் மேல கேள்வி வரக்கூடாது. நான் காத்திருக்கேன் என்ன ஆண்டவரே என்று சொல்லி. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, அதாவது தேவனோட பாவத்தை விட்டு காத்திருக்கும் போது, அதான் முக்கியம். கர்த்தருக்கு பாவத்தை விட்டு நாம் காத்திருக்கும் போது எப்படி இருக்கும் தெரியுமா? வாசிங்களேன், புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
எப்படி தெரிவாரா? அவர் எப்படி இருப்பாரா? நல்லவரா இருப்பார் இல்லையா? விளங்குதா?
ஆமாண்ணே.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் எப்படியா? நல்லவர் தான். நல்லவரா நமக்கு தெரிவார். இன்னைக்கு எனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் இவ்வளவு நாளா காத்திருக்கேன் ஆண்டவரே, எனக்கு எங்க ஆண்டவர், ஏன் ஆண்டவரேன்னு நான் கேள்வி கேட்கிறேன்னா எனக்கு அவர் இன்னும் நல்லவரா தெரிகிறாரான்னு பாருங்க. என் வாழ்க்கையில நன்மை இந்த எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் ஏன் ஆண்டவரை செய்யலன்னு சொல்லி நான் நல்லவரா எனக்கு என் பார்வையில நான் காத்திருக்கும் போது கர்த்தர் எனக்கு நல்லவரா தெரிகிறாரா, இல்ல கேள்வி கேட்கப்படக்கூடிய நபரா எனக்கு தெரிகிறாரான்னு பாருங்க. என் இயேசு நல்லவரியா, நான் அவருக்காய் காத்திருக்கேன், எதுனாலும் எனக்கு நன்மைக்கு தான் செய்வார். என்னால நம்பிக்கையோடு சொல்ல முடியுதா? இல்ல ஆண்டவர் சமூகத்துல கேள்வி கேட்கிறோமா? அப்படி கேள்வி கேட்கிறேன்னா நான் இன்னும் பாவத்தை விடாலன்னு அர்த்தம். காத்திருக்கிறேன், ஆனா பாவத்தை விடாம காத்திருக்கிறேன். எந்த மனுஷன் பாவத்தை விட்டு ஆண்டவர் பாத்திர காத்திருக்கிறானோ அவன் பார்வைக்கு கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராதான் தெரிவார். விளங்குதா விளங்க இல்லையா?
ஆமாண்ணே.
ஆனா பாவத்தை எந்த மனுஷன் விடாமல் ஆண்டவர் பாத்திரம் வந்து காத்திருக்கிறானோ அவன் சீக்கிரத்திலே ஆண்டவரை நோக்கி கேள்வி கேட்கிறவனாய் மாறிவிடுவான். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் அவர் கர்த்தருக்கு பாவத்தை விட்டு காத்திருக்கும் போதுதான் அவர் நல்லவர் என்பதையே நம்ம அறிய முடியும். என் இயேசு நல்லவர் என்பதை அறிய முடியும். ஏன்? அதுக்கு ஒரு ரெண்டு காரியங்களை மாத்திரம் சொல்லிட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். முதல்ல வாசிங்களேன், ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
ம்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
நல்லா கவனிக்கணும். அந்த வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, எந்த ஒரு மனுஷன் தீமையை விட்டு விலகி, அதாவது பாவத்தை விட்டு விலகி அவருடைய கிருபைக்கு உண்மையாய் காத்திருக்கிறானோ அவனுக்கு ஆண்டவர் என்ன கொடுப்பாரு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவருக்கு என்னது கொடுப்பாராம்? புது பலன். புது பலன். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில அந்த புது பலன் கிடைச்சிருக்கான்னு நம்மளால சொல்ல முடியுமா? அன்னைக்கு காலேபு சொல்றது, அன்று இருந்த பலன் இன்றைக்கும் இருக்கிறது. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நமக்கு வயசாயிட்டுல இனிமே எங்க பலன் இருக்குங்கிறோம். ஆனா ஆண்டோட வார்த்தை தெளிவா சொல்லுறாரு, அன்னைக்கு இருந்த பலன் இன்னைக்கு என்கிட்ட இருக்குங்கிறாரு. நாற்பது வயசுல இருந்த பலன் இன்னைக்கு எண்பத்தைந்து வயது ஆகுது, இன்றைக்கும் என் வாழ்வுல அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும்.
அன்றைக்கு இருந்த பலன் இன்னைக்கு இருக்கு. எப்படி இந்த காரியத்தை செய்வார்? நீ அதை வாசித்து பாருங்களேன். யோசுவா பதினாலு பதினொன்னு வாசிங்க. யோசுவா பதினாலு பதினொன்னு.
மோசே என்னை அனுப்பின அனுப்புகிற நாளில் எனக்கு இந்த அந்த பெலன் இந்த நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வருத்தமாய் இருப்பதற்கு அப்பொழுது எனக்கு இருந்த பலன் இப்பொழுதும் எனக்கு இருக்கிறது.
விளங்குதா?
ஆமாண்ணே.
மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு நினைச்சது இருக்கு. இதுதான் புது பலன் ஆண்டவர் கொடுக்கிறது. யுத்தத்துக்கு போக்குவரத்தமா இருக்கிற அப்போது எனக்கு இருந்த பலன் இப்பொழுது எனக்கு என்ன செய்யுது இருக்கிறது. அன்னைக்கு நாற்பது வயசுல எனக்கு எப்படி இருந்ததோ இன்னைக்கு எண்பத்தி ஐந்து வயசுலயும் இப்படிதான் இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு வசனம் கூட வாசிங்க. உபாகமம் முப்பத்தி நாலு ஏழு. இங்க உபாகமம் முப்பத்தி நாலு ஏழு.
மோசே மரிக்கிற போது நூற்றி இருபது வயதாயிருந்தான். அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை.
விளங்குதா?
ஆமாண்ணே.
தேவன் கொடுக்கிற பலன் எப்படி இருக்குன்னு புரியுதா? அவன் ஏஜ் ஆகி வயசாகி மரித்து போறான். ஆனாலும் அவன் வார்த்தை சொல்லுது பாருங்க, அவன் கண்கள் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. இன்னைக்கு நம்ம யங் ஸ்டேஜ்லயே நம்மளால பலமா இருக்க முடியல. உண்மைதானா?
ஆமாண்ணே.
விளங்குதா? நம்முடைய காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் கொடுக்கிற பலன் வந்து அசூரத்தனமான ஒரு பலன். இன்னொரு வசனம் புரியுங்க. ஏன்னா நம்மளை சத்தியமா ஊ அப்படி ஆண்டவர் எப்படி நடத்துவார், ஏன் ஆண்டவர்களை காத்திருக்கணுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதுக்காக இந்த வசனங்கள். எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வாசிங்க. எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு.
தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
ம்
காண்டாமிருகத்துக்கொத்த பலன் அவர்களுக்கு உண்டு.
எப்படிப்பட்ட பலனா? காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன். ஆண்டவர் கொடுக்கிற பலனை பத்தியா பவர்ஃபுல்லா தான் இருக்கும். அதனாலதான் ஆண்டவருக்கு உண்மையா தீமையை விட்டு விலகி காத்திருக்கணும். இல்லைன்னா நமக்கு பலனே இருக்காது. இப்ப விசுவாசுக்கு முன்பா நிக்க முடியாத காரணம் என்ன? ஆண்டவர் பாதத்துல காத்திருக்க இன்னும் கிடைக்கல அப்படின்னா நான் எனக்கு எல்லாத்தையும் விட்டு விலகி நான் ஆண்டவர் பாதத்துல என்ன செய்யணும்? காத்திருக்கணும். இல்லைன்னா நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு நிற்கிறதுக்கு பலன் இருக்காது. புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை அப்படிப்பட்டதா இருக்கு, நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா ஆண்டவர் இந்த காரியங்களை எப்படி நமக்கு செயல்படுத்துகிறார், என்ன காரியத்துல கொடுத்துகிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ஒவ்வொரு காரியத்தை அவர் பலப்படுத்தும் போது தேவ சமூகத்துல பாவத்தை விட்டு விலகி ஒரு மனுஷன் உன் பாவத்தோடு இருந்து நீ ஆண்டவர் காத்திருந்தனா நீ சத்துருக்கு முன்னால நிற்கவே முடியாது.
நமக்கு எப்ப நம்மளால சத்துருக்கு முன்னால் நிக்க பலன் இல்லையோ, ஆண்டவருக்கு காத்திருக்கிறேன். ஆனா பாவத்தை விடாம, பாவத்தை விட்டு விலகாம, சுயத்தை விட்டு வெளியில வராம நான் ஆண்டவருக்குள்ள காத்திருக்கேன். அதனாலதான் நமக்குள்ள என்னது இல்ல, பலன் இல்லை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஏன் சத்துருக்கு முன்னால் நிக்க முடியல? காரணம் அதுதான். நீ எவ்வளவு காரியத்தை பிரயாசப்பட்டல, அப்போ நம்முடைய காரியங்களை காத்திருக்க ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில மட்டும் இப்படி இருக்கு? அப்ப ஆண்டவர் சொல்ல முதல் காரியம், நீ உண்மையாய் ஆண்டவருக்கு பிரியமானபடி நீ வாழ்ந்து, நீ ஆண்டவர் சமூகத்துல நீ காத்திருக்கும் பொழுது, பரிசுத்தமாய் வாழ்ந்து நீ ஆண்டவர் பாதத்துல நீ காத்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில புதிய பலன் ஆண்டவர் கொடுப்பார். புதிய பலன். இப்போ உனக்கு பார்க்கும்போது பலன் இருக்காது, அப்போ கொடுக்கிற பலன் பயங்கரமா இருக்கும். அந்த பலன் எப்படி இருக்கும்? சின்னதிலிருந்து பெரிதான வரைக்கும் இருக்கும். குறைந்த இடத்துல இருந்து அதிகமான சூழ்நிலையில இருக்கும். இந்த இடத்துல ஒவ்வொரு காரியத்திலையும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணுங்கிறத முதல் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வாழணுங்கிறத ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா கற்றுக் கொடுக்கிறார். மோசேக்கு எப்படி பலனை கொடுத்தாருன்னு பாரு. காலேப்ல வாழைகிற வாழ்க்கையில பார்க்கும்போது அன்றைக்கு இருந்த பலன் இன்றைக்கு குறையவே இல்லை. அதுதான் தேவன் கொடுக்கிற பலன். அது காண்டாமிருக கொத்த பலனா. அதாவது ஒரு சாதாரண மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய பலனை தாண்டி பல மடங்கு பலனை உனக்கு கொடுப்பார். எப்போ நீ ஆண்டவருக்கு பாதத்துல உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து காத்திருக்கும் போது. இது முதல் பலன். ரெண்டாவது ஒரு காரியத்தை மாத்திரம் வாசிங்க. ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிங்க. ஏசாயா அறுபத்தி நான்கு நான்கு.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே இல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை.
வழங்குதா? ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்வதை இதுவரைக்கும் உலக தோற்றம் முதல் கொண்டு ஒருவரும் கேட்டதும் கிடையாதான், செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லையா. எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ளும் நான் நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் கொடுக்கிறது சாதாரணமா இருக்காது. ஆண்டவர் ஒருவேளை இப்படி செய்வாரோ, ஆண்டவர் சொல்றாரு இதை விட கொஞ்சம் தாண்டி, அப்ப இந்த அளவு இல்ல, இதுலயும் கொஞ்சம் கூட்டிக்கோ. உன்னால அந்த, அதாவது சிம்பிளா ஆண்டவர் சொல்லி இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த வசனத்துக்குரிய அர்த்தம் என்னன்னா, எந்த மனுஷனாலும் யூகிக்க முடியாது தேவன் கொடுக்கிற நன்மையை. யாருக்கு? அவருக்கு உண்மையாய் காத்திருக்கிறவர்கள். அதாவது பாவத்தை விட்டு விலகி தேவன் சொன்னபடி எல்லாம் அவர் எனக்கு செய்தால் நன்மைக்கு தான் செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு எந்த மனிதன் அவர் பாதத்துல காத்திருக்கிறானோ, பரிசுத்தமும் இருக்கணும், விசுவாசமும் இருக்கணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அந்த ரெண்டும் எந்த மனுஷனுக்குள்ள தேவன் விரும்புறபடி இருக்கிறதோ அவருக்கு கொடுக்கிற நன்மை வந்து பயங்கரமா இருக்கும். இந்த வசனத்தின் அடிப்படையில தான் சொல்லப்பட்டு, உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் கிடையாதான், செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லைங்கிறார். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நீ நம்மளால இமேஜினேஷன் பண்ணவே முடியாது. இப்படிதான் ஆண்டவர் கொடுப்பாருங்கிறத நம்மளால அதை என்ன சொல்லக்கூடாது, நம்முடைய சிந்தைக்கு அப்பாற்பட்டதான நன்மைகளை ஆண்டவர் கொடுப்பார். யாருமே செஞ்சதில்லை, யாருமே பண்ண முடியாத காரியத்தை ஆண்டவர் செய்யப்படுறார். இதுவரைக்கும் நடக்காதா இருக்கும், அது எப்படி இருக்குன்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. அதுதான் தேவன் கொடுக்கிற நன்மை. எப்படி இருக்கு பாரு, பலனையும் கொடுக்கிறாரு, நன்மையும் கொடுக்கிறாரு. அந்த நன்மையை அனுபவிக்கிறதுக்கு பலனையும் கொடுக்குறாரு, ரெண்டு கொடுக்குறாரு, நன்மையும் கொடுக்கிறாரு, அதே நேரத்துல பலனையும் கொடுக்குறாரு. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே,
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இது இருக்கான்னு பாருங்க. என் வாழ்க்கையில ஆண்டவர் இந்த நன்மையும் தரணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையில நன்மை இருக்கு, அனுபவிக்க பலன் இல்லை. நிறைய பேருக்கு பலன் இருக்கு, அனுபவிக்கிறதுக்கு நன்மை இல்லை. உண்மைதானா? இது உலக பிரமாண காரியங்கள், இது நடக்கா இல்லையா?
உண்மைதானே.
சொத்து நிறைய இருந்தாலும் அவங்களால வாழ அதை அனுபவிக்க முடியாதவங்க இருக்கிறாங்க. அனுபவிக்கக்கூடிய எல்லா பலனும் இருந்தும் சொத்து இல்லாதவங்க நிறைய இருக்கு. ஆனா ஆண்டவருக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னா, நன்மையும் கொடுப்பேன், உனக்கு பலனையும் கொடுப்பேன், நன்மையும் கொடுப்பேன், உனக்கு நான் பலனையும் கொடுப்பேன். எப்படிப்பட்ட ஆண்டவர் இது! யாருக்கு கொடுக்கிறாரு? அவருக்கு காத்திருக்கணும். அவங்க எப்படி காத்திருக்கணும்? பாவத்தை விட்டு விட்டு, பாவத்தை விடாம நான் ஆண்டவருக்கு காத்திருக்க முடியுமானா முடியும், ஜெபிக்க முடியுமானா முடியும். ஆனா தேவன் இடத்துல இருந்து பதில் வராது. ஏன்னா நீ பாவத்தோடு இருக்கும்போது அது வராது. ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல எனக்கு என் வாழ்க்கையில மாற்றம் வேணுங்கிறாங்க. ஆனா நான் மாறாம என் வாழ்க்கையில மாற்றம் வராது என்கிறத நான் புரிஞ்சுக்கொள்ளணும். என் வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா நான் மாறணும். அதுக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிற பாவத்தை விடாம காத்திருந்தும் பலன் கிடையாது. ஏன்னா சத்துருக்கு முன்னால் நம்மளால நிற்க முடியாதுங்கிறத இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா பேசியிருக்கிறார். ஆகவே இன்றைய நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தை, யார் மேல ஆண்டவர் பிரியமா இருக்குன்னா, தீமை விட்டு விலகி பாவத்தை விட்டு விலகி யார் கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். அவர்களுக்கு ஆண்டவர் நன்மையும் கொடுக்கிறார், அதை அனுபவிக்கத்தக்க பலனையும் தருகிறார். நன்மை என்பது இதுவரைக்கும் எந்த மனுஷனாலும் யூகிக்க முடியாத ஒரு நன்மையா இருக்கும். அதே நேரத்துல பலனோ எந்த மனுஷன்ட்டும் இல்லாத அளவுக்கு பல மடங்கு இருக்கக்கூடிய பலனாவும் இருக்கும். எல்லாமே உலகத்திற்கு அப்பாற்பட்ட காரியமா தான் இருக்கும். அந்த கிருபையை ஆண்டவர் சமூகத்துல பெற்றுக்கொள்வதற்கு நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் அந்த பலனை நமக்கு தருவார், அந்த நன்மையை நமக்கு தருவார். உன் அவர் விரும்புறபடி, அவர் பிரியப்படும்படி நாம் காத்திருக்கும் போது அது எல்லா மனுஷனுக்கும் பட்ச பாதம் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கிறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் வார்த்தையினால எங்களோடு பேசினீங்கப்பா.
விசேஷமாக எது கர்த்தருக்கு பிரியம் அப்படிங்கிற பார்வையில இன்னைக்கு நான்காவது காரியத்தை கற்றுக் கொடுத்தீங்க. தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு அவருடைய கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமா இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவருக்கு காத்திருக்கிறேன்னு சொல்றோம், நம்ம சுய பலத்தினாலதான் காத்திருக்கோமே தவிர தேவனுக்கு பிரியமாய் நடந்து காத்திருக்கிறது இன்னைக்கு அநேக நேரத்துல இல்லை. ஏன்னா இந்த காத்திருக்கிறதுக்கு வந்து ரொம்ப போராட்டம் இருக்கும். ஏன்னா பிசாசு பயங்கரம் நம்மளை டார்ச்சர் கொடுப்பான். ஏன்னா இந்த காத்திருக்கிறதுக்கு வந்து கொடுக்குற நன்மையும் சரி பலனும் சரி பயங்கரமா இருக்கும். உலகத்துக்கு அப்பாற்பட்டதா தான் இருக்கும். அதை நம்ம அறிஞ்சு கொள்ளணும், உலகத்திற்கு அப்பாற்பட்டது. அதனாலதான் இதை பெற்றுக்கொள்வது கூடாது. இன்னைக்கு பலனும் நன்மையும் ஆண்டவர் அப்படிதான் கொடுக்குறாரு. ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில கொடுக்குறாரு. பலனை கொடுத்து நன்மையும் கொடுக்குறாரு, நன்மையை கொடுத்து பலனும் கொடுப்பாரு. உனக்கு முதல்ல பலன் இல்லையா, பலனை கொடுப்பாரு, அடுத்தால நன்மை கொடுப்பாரு. அல்லது ஒரு சிலருக்கு நன்மையை கொடுப்பாரு, அது பேர் பலனையும் கொடுத்துருவாரு. இதுதான் தேவன் அவர் காத்திருக்கிறவர்கள் கொடுக்கிறது. காத்திருக்கிறதுல ரெண்டும் நிற்கும், விசுவாசமும் இருக்கணும், பரிசுத்தமும் இருக்கணும். விசுவாசம் இருந்தாதான் காத்திருக்க முடியும். தீமை விட்டு விலகன்னா பரிசுத்தம் முக்கியம். ரெண்டும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கான்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்படி வாழுகிறவங்க வாழ்க்கையில தான் தேவன் புதிய பலனையும் புதிய நன்மைகளையும் கொடுக்க முடியும். புது பலன், புது நன்மை, இதுவரை இல்லாத பலன், இதுவரை எங்கும் கொடுக்கப்படாத நன்மை, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். மனுஷ பலனுக்கும் காண்டாமிருக பலனுக்கும் ஒப்பிட்டு பார்த்தா ஏணி வச்சா கூட எட்டாது அந்த பலன். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் யாருன்னு சொன்னா சிம்சோன்னு சொல்லலாம். ஒரு சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிச்சது போல கிழிச்சு போட்டானா, இதுதான் புது பலன். சான்ஸே இல்லையே, சான்ஸே இல்லையே. ஆனா எப்படி நடந்தது? ஆண்டவர் கொடுக்கிற பலன் நம்ம பார்வைக்கு பயங்கரமா இருக்கலாம், ஆனா தேவ பார்வைக்கு அது அற்பமான காரியம், இது லேசான காரியம். இன்னைக்கு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம், ஆண்டவரே உண்மையா நான் காத்திருக்கேன் ஆண்டவரே, பாவத்தை விட்டு விலகி நீர் விரும்புகிறபடி விசுவாசத்தோடு, ஏன்னா நான் எப்படி விசுவாசத்தோடு இருக்குங்கிறதுக்கும் பரிசுத்தத்தோடு இருக்குங்கிறதுக்கு நல்ல அடையாளம் என் வாழ்க்கையில நெருக்கடி வரும்போது வர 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 என் இயேசு நல்லவர் நல்லவர் என்பதை நான் அறிகிறேன். என் தேவன் மேல பிரச்சனை கூட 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 என் வாழ்க்கையில போராட்டங்களை அதிகரிக்க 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 என் தேவன் மேல உள்ள நம்பிக்கை பெருகுதான் பாருங்க. என் இயேசு நல்லவன் சொல்றீங்களா இல்ல கேள்வி கேட்கறீங்களான்னு பாருங்க. இயேசு நல்லவன் சொன்னீங்கன்னா நீங்க சரியானபடி காத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்ல கேள்வி கேட்கறீங்கன்னா இந்த காத்திருக்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு பிரச்சனை கூட கூட நான் என்ன சொல்றேன், அதை இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போம். நான் இயேசு நல்லவன் சொல்றேனா என்று சொன்னால் நான் என்ன செய்கிறேன்? நீ சரியா வாழுகிறாய்ன்னு அர்த்தம். இல்ல என் வாழ்க்கையில என்ன ஆண்டவரேன்னு கேள்வி கேட்டால் தவறு, நீ சரியில்லைன்னு அர்த்தம். நான் எப்படி இருக்கிறேன்? ஆண்டவர்கிட்ட நான் கேள்வி கேட்கிறவனா, இல்ல ஆண்டவர் நல்லவர்னு சொல்லி நான் துதிக்கிறேனா? என் பிரச்சனை. அதனாலதான் யோபு சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எப்படி சொல்ல முடியும்? கர்த்தர் நல்லவர் நான் துதிக்கிறேனா? ஏன் இயேசு நல்லவன் சொல்றேனா? பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில போடும்போது அது கர்த்தரை பாடி துதித்தார்களாம். இன்னைக்கு நம்மளால செய்ய முடியுமான்னு பாருங்க. என் ஆண்டவர் சமூகத்துல நம்ம இதை செய்யறோமான்னு பாருங்க. யோபு சொல்லலாம், அதே நேரத்துல பவுலும் சீலாவையும் சொல்லலாம். அவங்களுக்கு வந்த நெருக்கடியில எப்படி இருந்தாங்க? கேள்வி கேட்கலையே. இன்னைக்கு நாம் கேள்வி கேட்கிறோமானால் நம்முடைய நடக்கையில ஏதோ மிஸ்டேக் இருக்கு, நம்ம காத்திருக்கிறதுல குறை இருக்கு, நம்ம பரிசுத்தமா வாழ்றதுல, நம்ம விசுவாசிக்கிறதுல குறைவு இருக்குங்கிறத இன்னைக்கு ஆண்டவர் சுட்டி காமிக்கிறார். ஆகவே ஆண்டவரே, நானும் எங்களுக்கு வர்ற போராட்டங்களை யோபை போல, எங்களுக்கு வருகிற சிறையிருப்புல நாங்கள் பவுலு சில்வா சீலாவையும் போல உம்மை பாட, துதிக்க, உயர்த்த, நல்லவர் என்று சொல்ல எங்கள் இருதயத்தை ஒருமுகப்படுத்துங்கப்பா. அப்பொழுதுதான் அந்த புதிய பலனையும் புதிய நன்மை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கற்றுக் கொடுத்தீங்க. நன்றி. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துங்க. கேட்டு சத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் வளர, உமக்கண்டு ஜீவிக்க, உமக்கண்டு காத்திருக்க, உம்முடைய கரத்திலிருந்து நன்மையை பலனையும் பெற நீர் உதவி செய்யும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.